வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திமுக எம்பி திருச்சி சிவா மகன் சூர்யா. இவர் முன்பு பாஜகவில் இருந்தார், பின்பு நீக்கப்பட்டார். இவர் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் மீது கடந்த நவம்பர் 26ஆம் தேதி பேஸ்புக்கில் அவதூறு பரப்பினார். அதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் காமசீனிவாசன் மீது பாலியல் தொல்லை மற்றும் 110 பவுண்ட் 8 லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பெண் ஒருவர் டிஐஜியிடம் புகார் அளித்துள்ளார். லண்டனில் இருந்து வந்து புரட்சி செய்ய போறான்னு பில்டப் பண்ணிட்டு இருக்கானுங்க, ஆனா இங்க பாலியல் பஞ்சாயத்தை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும் போல என பதிவிட்டிருந்தார். அடிப்படை முகாந்திரம் இல்லாத ஆதாரமற்ற குற்றச்சாட்டை ராமசீனிவாசன் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை மீது சுமத்தி அவதூறு பரப்பும் விதமாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சூர்யா, இந்த அறிவிப்பு வந்த 15 நாட்களில் சமூக வலைதளத்திலேயே மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்காவிட்டால் ராமசீனிவாசனுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என ராமசீனிவாசன் சார்பில் ஹைகோர்ட் வக்கீல் KR Lakshman சூர்யாவிற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். ராமசீனிவாசன் புகழுக்கு களங்கம் விளைவிக்க முயன்ற சூர்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது. அவர் ராமசீனிவாசன் மற்றும் அண்ணாமலையிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜகவினர் வலியுறுத்தினர். நாமக்கல் மங்களபுரம் பகுதியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அவ்வழியாக வந்த சொகுசு காரை சந்தேகத்தின் அடிப்படையில் சோதனை செய்தனர். டிரைவர் முன்னுக்கு முரணாக பேசியதால் போலீசார் சந்தேகமடைந்தனர். காரை சோதனை செய்கையில் 350 கிலோ குட்காவை பதுக்கி கடத்தியது தெரியவந்தது. கடத்தலில் ஈடுபட்ட நாமக்கலை சேர்ந்த டிரைவர் சித்தராஜ் கைது செய்யப்பட்டார். 350 கிலோ குட்கா மற்றும் சொகுசு கார் பறிமுதல் செய்யப்பட்டது. சேலம் மாவட்டம் ஆத்தூர் அதன் சுற்றுவட்டார பகுதியில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. கல்வராயன் மலைப்பகுதியில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் ஆறு நீரோடை பகுதியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. வாழப்பாடி அடுத்த புழுதிக்குட்டையில் உள்ள ஆனைமடுவு அணை நீர்மட்டம் 67.25 அடி கொண்டது. மழையால் அணையின் நீர்மட்டம் 65.96 அடி வரை நிரம்பியது. தொடர்ந்து அணைக்கு வினாடிக்கு 1588 கன அடி தண்ணீர் வருவதால் உபரி நீர் முழுவதும் வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. ஆத்தூர் அடுத்த பாப்பநாயக்கன்பட்டியில் உள்ள கரியகோவில் அணை நீர்மட்டம் 52.49 அடி கொண்டது. அணை நீர்மட்டம் தற்போது 37.66 அடியை தொட்டது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு 107 கன அடியாக உள்ளது. இதில் 18 கன அடி தண்ணீர் உபரி நீராக வசிஷ்ட நதியில் திறந்துவிடப்பட்டுள்ளது. கரியகோவில் மற்றும் ஆனைமடுவு அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் வசிஷ்ட நதியில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. பாதுகாப்பு கருதி மக்கள் ஆற்றை கடந்து செல்ல வேண்டாம், ஆற்றில் இறங்கவோ குளிக்கவோ கூடாது என வருவாய்த்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே வீரகனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக தொடர்ந்து மழை பெய்கிறது. வீரகனூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட வடக்கு வீதி பகுதியில் அண்ணாதுரை என்பவருக்கு சொந்தமான வீட்டின் சுற்றுச்சுவரின் ஒரு பகுதி இடிந்து விழுந்தது. அதிகாலையில் அண்ணாதுரை குடும்பத்தினர் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்த போது சுற்றுச்சுவர் வெளிப்பகுதியில் இடிந்து விழுந்ததால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. வீட்டில் இருந்த பீரோ உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்தன. அப்பகுதியில் சேதமான வீடுகளை வருவாய்த்துறையினர் ஆய்வு செய்கின்றனர்.
ஏழு 4:30.
4:15 கிட்ட விழுந்துச்சு. எங்களுக்கு விழுந்ததும் தெரியல, கரண்ட் இல்லை. கரண்ட் வந்ததும் எங்களுக்கு தெரியல. நாங்கள் பாட்டுக்கு படுத்திருந்து எழுந்து வெளியே வந்துட்டோம். பிள்ளைங்க எல்லாமே இருந்துச்சு. எழுந்திரிச்சு வெளியே வரலாம், மேலே எல்லாமே மேலே விழுந்துருக்கோம். பாருங்க, இது மேலே தான் எல்லாம் அப்படியே இது மேலே தாங்க எல்லாம் தாங்கி நிற்கிறது. இல்லைன்னா இது மேலே இல்லைன்னா மொத்த மொத்த அட்டையும் எங்கள் மேலே எல்லாம் விழுந்திருக்கும். சுவருக்கு எல்லாம் எல்லாமே விழுந்திருக்கும்.
தம்பி, இந்த சந்திலே போகாத, அந்தாண்ட எடு. போட்டோ எடுக்கிற மாதிரி அந்தாண்ட போகாத.
மேலேயும் அதான் தொங்கிக்கிட்டு இருந்த பாரு இந்த சைடு
எல்லாமே
அது அவனால வெளியே போய் திறக்க முடியல.
அதான் அந்த வாட்ஸ்அப்ல அனுப்பிவிட்டியா வியோவை? நான் வந்து இங்க தெளிவா எல்லாத்தையும் அனுப்புனியா? சரி, நான் இங்கதான் வந்து செவுத்து இடிச்சு தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி சரி.
நீலகிரி மாவட்ட தமிழ் சங்கத்தின் 24ஆம் ஆண்டு விழா வரும் ஜனவரி மாதம் நடக்கிறது. இதற்காக மாணவர்கள் மத்தியில் இலக்கிய போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக பந்தலூர் தாலுகா அளவிலான போட்டிகள் பந்தலூர் புனித சேவியர் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி வளாகத்தில் நடந்தது. சங்க மூத்த உறுப்பினர் ஜெகநாதன் தலைமை வகித்தார். தமிழ் சங்க செயலாளர் ஆசிரியர் நாகநாதன் வரவேற்றார். தலைவர் மணிவண்ணன் போட்டிகளை துவக்கி வைத்தார். இதில் பொங்கல் விழா குறித்த பேச்சு மற்றும் கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டது. கிராமப்புற கலைகளை ஊக்குவிக்கும் வகையில் மாணவர்கள் மத்தியில் நடன போட்டி நடத்தப்பட்டது. பெரும்பாலான பள்ளி மாணவ மாணவிகள் பாரம்பரிய சமூகங்களின் கலை நிகழ்ச்சிகளை தத்ரூபமாக நடித்து பார்வையாளர்களின் பாராட்டுகளை பெற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு கூடலூரில் நடைபெறும் தமிழ்ச்சங்க விழாவில் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஏற்பாடுகளை சங்க நிர்வாகி வக்கீல் கணேசன் தலைமையில் நிர்வாகிகள் தியாகராஜன், ராமமூர்த்தி, மணிவாசகம், ரமேஷ், கலைச்செல்வன், ஸ்ரீகாந்த், உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் செய்தனர்.